Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, எத்தனையோ நாட்களுக்கு பிறகு, எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு உன் துணை உன்னை பார்க்க வரலாம் என்று மனம் மாறி இருக்கிறார். ஆனால் எந்த நிலையில் வரப்போகிறார் என்று தெரியுமா? இத்தனை வருடங்களாக, இத்தனை மாதங்களாக உன்னை காணாமல் இருந்த உன் துணை உன் மீது அன்பு வைத்து, பாசம் வைத்து இப்பொழுது உன்னை காணலாம் என்ற மாற்றத்தோடு அவர் மனதில் எண்ணம் வந்திருக்கிறது. என் குழந்தையே, ஏன் இந்த எண்ணம் வந்திருக்கிறது என்று சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் எப்பொழுது மாற்றம் வரும் என்று தானே நீ காத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த மாற்றம் வந்துவிட்டது என் குழந்தையே. எந்த நிலையில், எந்த சூழ்நிலையில் இப்பொழுது உன் துணை இந்த முடிவு எடுத்திருக்கிறார் என்று நான் கூறுகிறேன். உன்னையும் உன்னை சுற்றி இருக்கும் நபர்கள் நல்லவர்களும் கெட்டவர்களும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நல்லவர்கள் உன்னை புரிந்து கொண்டு உன் மீது அன்பாகவும், கெட்டவர்கள் உன் மீது பொறாமை கொண்டு உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கும் நபர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து உதறிவிட்டு உன்னை புரிந்து கொண்டு உன் மீது அன்பாய் இருக்கும் நபர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தாலே உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இப்பொழுது அந்த சூழ்நிலையை தான் நான் உனக்கு உருவாக்கி இருக்கிறேன். உனக்கு நடக்கும் தவறுகளையும் தீமைகளையும் தீமையான மனிதர்களையும் நான் ஒதுக்கிவிட்டேன். காரணம் என்ன தெரியுமா? இதனால் வரை உன் வாழ்க்கை வீணடித்து கொண்ட அவர்கள் உன் வாழ்க்கைக்கு எந்த பிரயோஜனமும் நல்ல ஒரு உபயோகமும் இல்லாமல் தீமை மட்டுமே நடந்து கொண்டிருந்தது. அப்படி இருந்தவர்களை நான் உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி விட்டேன். அது உனக்கே தெரிந்து இருக்கும். முன் ஒன்று புறம் ஒன்று பேசும் மனிதர்கள் உனக்கு தேவையில்லை என்ற முடிவுக்கு நான் வந்துவிட்டேன். இப்பொழுது உன் துணையின் நிலைமையை சொல்கிறேன் கேள். உன்னை விட்டு விட்டு யாரையோ நம்பி அங்கு சென்றால் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று உன் வாழ்க்கையை உதறிவிட்டு சென்ற உன் துணை அங்கு சென்று மகிழ்ச்சியாகத்தான் இருந்தார். ஆனால் அங்கு இருக்கும் நபர்களோ சுயநலத்துடன் உன் துணையினால் ஆகும் காரியங்களால் தான் அவர்களிடம் அன்பு காட்டி உன் துணையால் எந்த ஒரு காரியமும் இனி நடக்காது என்ற நிலையில் அவர்கள் உன் துணைக்கு துரோகம் செய்துவிட்டு சென்று விட்டனர். காலம் சுற்றி கொண்டு தான் இருக்கிறது. உனக்கு உன் துணை துரோகம் செய்துவிட்டு சென்று விட்டார். இப்பொழுது அவருக்கு இது நடந்து இருக்கிறது. இப்பொழுது இந்த அவமானத்தில் தலை குனிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் உன் துணைக்கு ஒரு உன் அன்பும் உன் வாழ்க்கையும் புரிய வைத்து பாடம் அதுவே அதிகமே.
அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு உன் முகத்தில் எப்படி விழிப்பது என்று யோசித்துக் கொண்டு இருந்த உன் துணை இப்பொழுது உன்னை காண உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறார். தவறு செய்தவர்கள் இங்கு யாரும் இல்லை. அதனால் திருத்தி திருந்தி வரும் உன் துணையை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். நீ மகிழ்ச்சியோடு வாழ மனம் திருந்தி வரும் உன் துணையை கரம் பிடித்து உன் வாழ்க்கைக்கு உகந்த நபராக மாற்றி அவரை உன் கையிலேயே வைத்துக்கொள். நாளையில் இருந்து நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இனி மாற்றங்கள் உன் வாழ்க்கைக்கு உகந்தது என்று உன் சாயப்பா நான் சொல்கிறேன். நீ இனி சந்தோஷமாக வாழப்போகிறாய். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.